ஒவ்வொரு பெண்ணுக்கும் மிக முக்கியமான இடத்துல ஒரு இடம் வீட்டில் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமையலறை தான். என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, அம்மா நீங்கள் சமைப்பீங்களா அப்படின்னு சொல்லி. நான் நல்லாவே சமைப்பேன். என்னோட குருநாதர் வந்து எப்படி பேச்சுலகத்தில் அவர் ஒரு பெரிய சக்கரவர்த்தியோ அது மாதிரி சமையலை பற்றி சொல்கிறதுலேயும் அவர் ஒரு பெரிய சக்கரவர்த்தி தான். அவர் ஒவ்வொரு கல்யாணம் பற்றியும் சொல்லும் போதும் அதில் சொல்லக்கூடிய அந்த சமையல் பொருட்கள், பரிமாறின பொருட்கள் எல்லாம் கேட்டோம்னா அதை எப்படா நம்ம சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆர்வமே வரும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பஜ்ஜி, பைனாப்பிள் ரசம், பைனாப்பிள் மோர் குழம்பு, விளாம்பழ பச்சடி, விளாம்பழ ரசம், அதுக்கப்புறமா மல்லிகைப்பூ ரசம், இப்படி விதவிதமான சமையல் எல்லாம் சொல்லி மக்களை வந்து அது தண்ணி இல்லாமல் குழம்பு வைக்கிறது எப்படி அப்படின்னு சாமி சொல்லுவாங்க. இதை சொல்கிறதோட மட்டும் இல்லைங்க, அவங்க அதை செய்கிறதுலேயும் ரொம்ப வல்லவர். அப்படிப்பட்ட ஒரு குருநாதர் எனக்கு. அப்போ நானும் எப்படி சமையல் பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிகிறது இல்லை. எங்களோட வீட்டில் எப்போவுமே அம்மா, என்னோட தம்பி மனைவி தான் சமையல். ஆனால் இப்போ லாக்டவுன் டைம் இல்லையா, அதனால் வீட்டில் இருக்கிறேன். அதனால் குழந்தைங்களுக்கு என்ன வேணும், என் கணவருக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்களோ, அப்பா அம்மாவுக்கு என்ன வேணும், தம்பிக்கு என்ன வேணும், யாருக்கு என்ன வேணும்னு சொல்கிறாங்களோ அன்னைக்கு அந்த சமையலை செய்கிறது. அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஆஃபீஸில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். அதனால் எனக்கு இந்த நேரத்தில் மோர் குடிக்கிறது என்னோட ஒரு வழக்கமாக வச்சுருக்கிறேன். என்னோட டயட்டை பற்றி நிறைய பேர் கேட்குறீங்க, நடுப்புற என்ன சாப்பிடுவீங்க நீங்கள்? காலையில் இட்லி உப்புமா சாப்பிட்டேன் இல்லைங்களா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு மோர் எடுப்பேன். அதுக்கப்புறம் இனிமேல் லஞ்சு தான். அதனால் நடுப்புற இருக்கிற நேரத்தில் இது சாப்பிட்ணும் அது சாப்பிட்ணும் அந்த மாதிரி எதுவுமே நான் சாப்பிட மாட்டேன். என்னுடைய சாப்பிட்ற வழக்கமே அப்படித்தான். சரி, மோர் குடிச்சிட்டு தெம்பா அதுக்கப்புறமா குழம்பு வைக்கலாம். மோர் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் எங்களை மாதிரி பேச்சாளர்களுக்கு, நிறைய பயணம் பண்ணுறவங்களுக்கு உடம்புல இருக்கிற சூட்டை வந்து ரொம்ப குறைக்கும். அதனால் மோர் வந்து எப்போவுமே குடிக்கலாம். நான் அதில் உப்பு போட்டு பெருங்காயம் போட்டு வேணும்னா ஒரு சில நாள் தாளிச்சும் குடிக்கிறது உண்டு. அதனால் இன்றைக்கி வெறும் உப்பு போட்டு பெருங்காயம் போட்டு மட்டும்தான் வச்சுருக்கிறாங்க. அதனால் அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சமைக்கலாம். நான் மாடசாமி கதை அப்படின்னு ஒரு கதை வந்து என்னுடைய சொற்பொழிவில் நான் சொல்கிறது உண்டு. அந்த மாடசாமி கதையில் ஒரு குழம்பு வைக்கிற மாதிரி ஒரு கதை ஒன்று வரும், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. என்னோட ரசிகர்கள் நிறைய பேருக்கு தெரியும். அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அன்றைக்கி நான் மேடையில் சொன்னேன்னா அன்றைக்கி நான் ராத்திரியோ அப்படி இல்லைன்னா அடுத்த நாளோ அவங்க வீட்டில் கண்டிப்பாக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த குழம்பை கேட்டு, மாமா நீங்கள் அதை சொல்லும் போதே அதை சாப்பிடணும் போல எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. சரி, உங்களுக்கு அதை அப்படியே காட்டிடலாம் அப்படிங்கிறதுனால தான் வந்திருக்கேன். அதனால் இன்றைக்கி என்னுடைய பேச்சு கேட்டிருக்கிறீங்க, ஒவ்வொரு யாத்திரையும் நிறைய பேர் பார்த்துருக்குறீங்க, எனக்கு சமையலும் தெரியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். எப்போவுமே இந்த மாதிரி குழம்புலாம் வைக்கணும்னா மண் சட்டி பயன்படுத்துறது அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்கும். மண் சட்டி வந்து நல்ல வாசனையாகவும் இருக்கும், அந்த குழம்புக்கு ஒரு தனி சுவையாகவும் இருக்கும். மாடசாமி கதையில் சொல்கிற அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள்.
சட்டி நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நல்லெண்ணெய் இந்த செக்கில் ஆட்டின எண்ணெய் உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியானது. அது மட்டும் இல்லை, நம்ம குழந்தைங்களுக்கு இந்த எண்ணெயை தனியாக சாப்பிட கொடுக்கறது அப்படிங்கிறது கஷ்டம். மற்ற பொரியல்ல இந்த மாதிரி சேர்க்கறத விட இந்த மாதிரி நம்ம வைக்கிற குழம்புல சேர்க்கும் போது அது குழம்புக்கும் ருசியாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். சரி, இந்த குழம்பு வைக்கும்போது நான் இன்னொரு விஷயமும் உங்களுக்கு சொல்லிடுறேன். சாப்பாட்டுக்கு அப்படின்னு ஒரு பெரிய வரலாறு இருக்குது. நம்ம ஒவ்வொரு சாப்பாட்டையும் இது எங்கிருந்து வந்தது, இது யார் நமக்கு தந்தா, இதுக்கான வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதே ஒரு பெரிய சுவாரஸ்யமான விஷயம். நான் அந்த மாதிரி நிறைய சாப்பாடுகளை பற்றி, இந்த சாப்பாடு என்ன தன்மை, இது எப்படி இருக்குது அப்படின்னு ஆராய்ந்ததுனால தான் நிறைய விஷயங்கள் பதிவுகள் சொல்லும்போது உங்களுக்கு உணவை பற்றிய பதிவுகளும் உங்களுக்கு சொல்ல முடியுது. இன்னைக்கு இந்த குழம்புக்கு நம்ம வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து வெந்தயம் வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி குழம்புக்கு நல்ல வாசனையாக இருக்கணும்னா அது வந்து வெந்தயம் தான். கசக்குது அப்படின்னு பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால நம்ம இதில் போட்டோம்னா அதனுடைய சத்தெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு கிடைக்கும். வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா செவந்துருச்சு. இதுக்கப்புறமா வந்து சின்ன வெங்காயம் பூண்டு, இந்த குழம்புக்கு வந்து ருசியே சின்ன வெங்காயம் பூண்டும் தான். அதனால சின்ன வெங்காயம் பூண்டு உரிச்சிருக்கியாமா? சின்ன வெங்காயம் பூண்டு நமக்கு எவ்வளோ நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். அடுத்து வந்து இதில் நல்லா அது வதங்கும் போதே கொஞ்சம் கருவேப்பிலையும் நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது நல்ல வாசனையாக இருக்கும். அதனால் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ தக்காளி போடணும். நிறைய பேர் தக்காளி வந்து கட் பண்ணி போடுவாங்க, அப்படியும் போடலாம். ஆனால் குழந்தைங்க என்ன பண்ணும், அப்படியே தூக்கி போட்டுட்டு சாப்பிட்ருவாங்க. அதனால நமக்கு தக்காளிக்கு தக்காளியும் வேஸ்ட் ஆகும், அதனுடைய முழு சத்தும் குழந்தைங்களுக்கு போகாது. அதனால நான் எப்போவுமே வீட்டில் என்ன பண்ண சொல்லிடுறதை, அரைக்க சொல்லிடுவேன். அதனால் அரைச்சிட்டியாமா தக்காளி? இந்த குழம்புக்கு வேணுங்கிற அளவுக்கு தக்காளி அதை வந்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த தக்காளி இப்போ சேர்த்துடலாம். கொஞ்சம் பெருங்காயமும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம் அதில். அதுக்கப்புறமா மஞ்சப்பொடி. மஞ்சப்பொடி நான் எப்போவுமே கொஞ்சம் அதிகமாக தான் போடுவேன். இது வீட்டில் அரைச்ச மஞ்சளாக இருந்தால் கூட உங்களுக்கு அந்த மஞ்சப்பொடி வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. தனியாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம சமையல் பொருளோடு சேர்த்து கொடுக்கணும். நம்ம முன்னோர்கள் பாருங்க, ஆரோக்கியமான சமையல் அப்படிங்கிறத வந்து தங்களுடைய சமையல்லையே காட்டியிருக்கிறாங்க. என்னெல்லாம் நம்ம உடம்புக்கு மூலிகை பொருட்களோ அதை சேர்த்து தான் சமைச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு தான் நம்ம அதை எல்லாத்தையும் ஆச்சரியமா பார்க்குறோம். மஞ்சப்பொடி போட்டாச்சு. அடுத்து சாம்பார் தூள் கொடுமா, சாம்பார் தூள் போடுங்க. அதில் நம்ம சாதாரணமாக வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகா பொடி, சாம்பார் தூள் எதுவாக இருந்தாலும் அது போடலாம். போட்டுருமா சாம்பார் தூள். போதும். நிறைய காரம் சேர்க்க மாட்டோம். அதனால அந்த மற்ற மல்லி அதில் சேர்மான பொருட்கள்லாம் இருக்கு, துவரம் பருப்பு இது எல்லாமே கொஞ்சம் நிறைய இருக்கும். அதனால எப்போவுமே நான் கொஞ்சம் அதிகமாக சாம்பார் தூள் போடுறது உண்டு. நீங்கள் உங்களுடைய காரம் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இதோட இந்த உப்பு நம்ம வந்து சேர்த்துருவோம். குழம்புக்கு தேவையான உப்பு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அப்படியே கொதிச்சு வருது. நம்ம போட்ட தக்காளி, வெங்காயம், பூண்டு, மிளகா பொடி, மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் சேர்ந்து இப்படி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல், சட்டியில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா இது வந்து வதக்கணும். இந்த குழம்புல வந்து அதனுடைய ருசியே எதில் இருக்குது அப்படின்னா இது இந்த மாதிரி நல்லா சுருளை வதக்குறதுல தான் இருக்குது. இது நல்லா சுருளை வதங்கட்டும், இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இது புளி குழம்புக்கு ரொம்ப முக்கியமானது புளி தண்ணி. அந்த புளி நல்லா ஊற வச்சு அதை கரைச்சி புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி நம்ம இதோட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இனிமேல் நல்லா கொதிக்கணும். இது கொதிக்கும் போதே அம்மா என்ன கத்திரிக்காய் குழம்பு நீங்களே கத்திரிக்காயே காணுமே அப்படின்னு கேட்பீங்க. கத்திரிக்காய் வந்து இப்படி போடக்கூடாது. அந்த கத்திரிக்காயை போடுறதுக்கு அப்படின்னு ஒரு சின்ன டெக்னிக் இருக்குது. அப்போ தான் அந்த கத்திரிக்காய் போடணும். முதல்ல குழம்பை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டு வரலாம். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அதாவது மேலே இப்படி முழு கத்திரிக்காயாவாக தான் இருக்கும். இது என்னவா இப்படி முழுசாக இருக்குது? ஏன்னா குழம்புல இது இப்படி இருக்கும்போது பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் அடி பக்கத்துல இருந்து நாலாக கீறிக்கணும், முழுசாக நறுக்கிடக்கூடாது. இந்த மாதிரி கத்திரிக்காயை நறுக்கிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், தனியாகவும் இருக்கும், அந்த குழம்புல பார்க்குறதுக்கும் அழகாகவும் இருக்கும். எப்போதும் ருசியாக மட்டும் இல்லைங்க, அழகாகவும் சமைக்கணும். சட்டி சூடாயிட்டிருக்கு. நிறைய பேர் வந்து கேட்டீங்க, அம்மா பொங்கல் வீடியோலையும் சரி, நீங்கள் மற்ற எந்த விசேஷ வீடியோ போட்டிங்கனாலும் சரி, அம்மாவை பார்க்குறோம், அப்பாவை பார்க்குறோம், தம்பி, தம்பி மனைவி, குழந்தைங்க இப்படி தான் பார்க்குறோம், உங்கள் மாமியாரை பார்க்கலையே அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்னோட கணவர் கூட பிறந்தவங்க மொத்தம் 3 பேர். அந்த 3 பேரில் என்னோட கணவர் 3வது பையன். அதனால் என்னுடைய மாமியார் பெரிய மகனோடு, அதாவது எங்கள் பெரியத்தான் வீட்டில் அவங்களோட இருக்கிறாங்க. 2வது பையன் வீட்லேயும் இருப்பாங்க.
எங்கள் வீட்டுக்கும் வருவாங்க. அதனால் எங்கள் வீட்டுக்கு வரும்போது நான் ஒரு வீடியோ எடுத்தேன்னா அப்போ எங்கள் மாமியாரோட சேர்ந்து ஒரு வீடியோ போடுறேன். உங்கள் மாமியாரை நீங்கள் காட்டவே இல்லையே அப்படின்னீங்க. எங்கள் மாமியார் நான் பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, ஒரு பெண்ணுக்கு கணவன் தெய்வம், அந்த கணவனுக்கு அவருடைய தாய் தெய்வம் அப்படின்னா தெய்வத்தின் தெய்வமாக மதிக்கக்கூடியது என்னோட மாமியார். எங்கள் மாமியார் நல்லா சமைப்பாங்க, ரொம்ப சுத்தமாக வீட்டை வச்சுருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து நான் நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். நான் சமைக்கிறதையும் அவங்க ரொம்ப பிரியமாக விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால இன்னைக்கு சட்டி காஞ்சிருச்சு, நம்ம கத்திரிக்காயை போட்டுக்கிட்டே பேசுவோம். இது வதங்கும் போதே இதோட நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துடணும். அப்போதான் இந்த கத்திரிக்காய்க்கான உப்பு வந்து இதோட சேர்ந்துரும். கொஞ்சம் உப்பு போட்டுருமா அதுக்கு. போதும்.
இந்த கத்திரிக்காய் சமைக்கும் போதெல்லாம் எனக்கு எங்கள் மாமனாருடைய ஞாபகம் வந்துடும். ஏன்னா என் குழந்தைங்க மாசமா இருக்கும்போது என் மாமனார் தவறிட்டார். அதுக்கு முன்னாடி கத்திரிக்காய் வறுவல்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வைக்கிற ரசம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் வீட்டில் இருக்கும்போது என்கிட்ட விருப்பமா சொல்லுவாரு, அம்மா கத்திரிக்காய் வறுத்து சாப்பிட்டா ரொம்ப ரசத்தோட சேர்த்து சாப்பிட்டா நல்லா இருக்கும், செஞ்சு கொடுமா அப்படின்னு கேட்பாரு. அதே மாதிரி இந்த கத்திரிக்காயை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அவரோட ஞாபகமும் வந்துடும். ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பிடிக்குமோ அந்த பொருட்களை நம்ம அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கும்போது அவங்க திரும்ப நம்மளை ஞாபகமா அந்த பொருள் செஞ்சு கொடுன்னு கேட்டாங்கன்னா அது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எங்க வீட்லயும் அதே மாதிரி தாங்க. எல்லா பொருளும் யார் யாருக்கு என்ன பிடிக்குமோ அதை இதை செஞ்சு கொடுங்கம்மா, இதை செஞ்சு கொடுன்னு அப்பால இருந்து என் கணவர்ல இருந்து குழந்தையில இருந்து எல்லாருமே கேட்பாங்க. அப்ப நமக்கு அதை சமைச்சு கொடுக்கும்போது ரொம்ப ஆசையா இருக்கும். என் தம்பி மனைவி வந்து தேங்காய் சட்னி ரொம்ப நல்லா வைப்பாங்க. திவ்யாவோட ஸ்பெஷல் வந்து தேங்காய் சட்னி. கொண்டக்கடலை சாதம்னு ஒண்ணு பண்ணுவாங்க, அது ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. நான் சமைக்கிறதுல என்னம்மா பிடிக்கும்?
நீங்க செய்றது எல்லாமே பிடிக்கும் மேடம்.
எல்லாமே பிடிக்கும். சரி, ஸ்பெஷலா ஏதாவது ஒண்ணு நல்லா இருக்கும்னா என்ன சொல்லுவேன்?
பிரிஞ்சி சாதம் பிடிக்கும், குருமா பிடிக்கும்.
பிரியாணி, குருமா, பிரிஞ்சி சாதம் இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். என்னைக்காவது ஒரு நாள் பசங்க வந்து அம்மா அம்மா காளான் பிரியாணி பண்ணி கொடுங்கம்மா அப்படிம்பாங்க. அது மாதிரி குருமா வச்சு கொடுங்கம்மான்னு கேட்பாங்க. North Indian, South Indian, Italian food எல்லாமே குழந்தைங்களுக்கு வீட்டிலேயே பண்ணி கொடுத்துருவேன். அதனால இன்னைக்கு வந்து நம்மளுடைய சவுத் இந்தியன் ஸ்பெஷல் ஃபுட் இன்னைக்கு.
குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. இந்த பக்கம் கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கணும். இதுலேயே முக்கால்வாசி அது வெந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை எடுத்து அதில் போட்டோம்னா குழம்பு தயார், அவ்வளோதான்.
சமையல் வந்து ரொம்ப நேரம் கிச்சனுக்குள்ளே இருக்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. கிச்சனுக்குள்ளே வந்தோமா, வேலையை முடிச்சுமா, மடார்னு வெளியே போனோமா அப்படின்னு இருக்கணும். அதனால் மொத்தமாக எல்லாமே சமைக்கிறதா இருந்தால் கூட ஒரு 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் அவ்வளோதான் சமையலுக்கு உண்டான நேரம். வேலையாட்களை வச்சு சமைக்கிறது இல்லை. பொதுவாக வீட்டில் வேலையாட்கள் இல்லை, நாங்களே தான் எல்லா வேலையுமே செஞ்சுக்கிறோம். அதனால் என்னென்ன வேலை எந்தெந்த நேரத்துக்கு செஞ்சுக்கணும் அப்படிங்கிறத சரியாக திட்டம் போட்டு செஞ்சோம்னா எல்லாத்துக்கும் நமக்கு நேரம் கிடைக்கும். இன்றைக்கி குழம்பு ரெடியானதும் உங்கள்கிட்ட காட்டுறேன். இன்றைக்கி கத்திரிக்காய் குழம்பு நான் ஏற்கனவே எப்படி பண்ணுறதுன்னு காட்டிட்டேன். அதுக்கப்புறமா தண்டு கீரை பொரியல். தினம் வந்து என்னோடய சாப்பாட்டில் ஒரு கீரை இருக்கணும். கீரை இல்லாமல் சாப்பிட்றதுங்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டம். அதனால் கண்டிப்பாக வெளியில் போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, தினம் ஒரு கீரை. முட்டைக்கோஸ் கூட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச காய் முட்டைக்கோஸு, முட்டைக்கோஸ் கூட்டு. அது இல்லாமல் இன்றைக்கி வந்து ரசம். இதுதான் இன்றைக்கி என்னோடய சாப்பாடு. இவ்வளோ தான் என்னுடைய அளவு. எனக்கு பிடிச்ச சாப்பாடு. ஒவ்வொரு நாளும் வீட்டில் எல்லாரோடையும் சேர்ந்து ஒருவேளை உணவாவது சாப்பிடுங்க அப்படின்னு நான் நிறைய முறை எல்லாருக்கும் சொல்கிறது உண்டு. வீட்டில் எல்லோரும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி நான் எல்லாரோடையும் சேர்ந்து இந்த மத்தியான உணவை சாப்பிட போகிறேன். இந்த உணவை இன்றைக்கி கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு இந்த உணவை சாப்பிட்டுட்டு வரேன். இப்போ நம்ம சாதாரணமான நாளாக இருந்தால் நிகழ்ச்சிக்கு போகிறோம், பல நல்ல விஷயங்களை மக்களோட பகிர்ந்துக்கிறோம். ஆனால் இந்த லாக்டவுன் டைமில் எங்கேயுமே போக முடியல, எதுவுமே நம்ம தெரிஞ்சுக்க முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆன்லைன் வகுப்பு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அதனால் திருவாசகம், திருமந்திரம், குழந்தைகளுக்கான வகுப்புகள், திருப்புகழ் அப்படின்னு நிறைய வகுப்புகளோட மக்களோட தொடர்பு பட்டுக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய வகுப்புக்கு மாணவர்கள்லாம் வந்துட்டாங்க. அதனால் நான் வகுப்புக்கு போகிறேன். வகுப்பு நிறைவு பண்ணிட்டு வந்து உங்களை சந்திக்கிறேன். காலையிலேருந்து எல்லா வேலையும் பார்த்தாச்சு. மதியமும் எனக்கு கொஞ்சம் எழுதுகிற வேலை இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ மாலையில் வழக்கமாக 6 மணிக்கு எப்படி நம்ம விளக்கேற்றி சாமி கும்பிடுவோமோ அது மாதிரி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டேன். குழந்தைங்களோட சேர்ந்து கணவரோட சேர்ந்து கொஞ்சம் நேரம் விளையாடுறது அப்படிங்கிறது மாலையில் ஒரு வழக்கம். மாலை முழுதும் விளையாட்டு, பாரதியார் சொன்னது தான் இல்லையா? அதனால் இன்னைக்கு குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஆன்லைன் கிளாஸ் இருக்குது. அதனால் அவங்க வந்து விளையாடி முடிச்சுட்டு போயிட்டாங்க நான் வரத்துக்கு முன்னாடியே. அதனால் எப்பயுமே நம்ம சௌகரியத்துக்கு நமக்கு யார் கூட இருக்கிறாங்களோ அந்த நேரத்தில் அவங்களோட நம்ம விளையாடிடலாம். நானும் என்னுடைய கணவரும் இன்னைக்கு கொஞ்சம் ஷட்டில் விளையாட போகிறோம்.
இன்னைக்கு காலையிலேருந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்து கொண்டே இருக்கிறேன். நம்ம நேயர்கள் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, எப்படிம்மா நீங்கள் வந்து வீட்டில் இருந்தாலுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறீங்க அப்படின்னு. இப்போ லாக்டவுன் டைம் கிட்டத்தட்ட 1.5-2 வருஷமாக போது இப்படித்தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்குறோம். எனக்கு இதுவே ரொட்டீன் லைஃபா அப்படின்னு கேட்டால் வீட்டில் இருந்தேன்னா இதுதான் என்னுடைய ரொட்டீன் லைஃபு. இது இல்லாமல் நடுப்புற வந்து லாக்டவுன் கொஞ்சம் போன முறை தளர்த்தின போது நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வெளியூர் போனேன். இதுக்கு நடுவில் ஷூட்டிங் இருக்கும், ஷூட்டிங்காக வெளியே போயிடுவேன். இந்த மாதிரி வெளியே போகும்போது அதற்கு ஏற்ற மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை அப்படிங்கிறது இருக்கும். பொதுவாக என்னுடைய வீட்டில் இருக்கும்போது நான் எப்படி இருப்பேன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பெண்கள் நம்ம வீட்டில் தானே இருக்கிறோம், இந்த மாதிரி ஆயிடுச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு கவலைப்பட்டு அதனால் உடம்புக்கும் மனசுக்கும் வியாதிகளை வந்து வர வச்சுக்கிறாங்க. இதை நான் எதுக்காக உங்களோட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா, எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது, எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கட்டத்தில் அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாத ஒரு நிலை இப்போ எல்லாருக்குமே தான் இருக்குது. அதனால் அதை பற்றி கவலைப்படாமல் நம்ம ரொம்ப தன்னம்பிக்கையோடும் ஊக்கத்தோடும் செயல்பட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசித்து இந்த காலகட்டத்தை அதுக்கு ஏற்ற காலகட்டமாக நம்ம மாற்றிக்கலாம். சரி, என்னுடைய இரவு உணவு சிறுதானிய தோசை, ஒரு 2 தோசை அவ்வளோதான், அதுக்கு மேலே என்னால் முடியாது. அதுக்கப்புறமா ஒரு கப்பு நிறையா வந்து பீன்ஸு, கேரட்டு, வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு, இது எல்லாம் போட்ட ஒரு சப்ஜி மாதிரி ஒன்று. அதுக்கப்புறம் வந்து சோயாவில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, அதனால் சோயா சப்ஜிலாம் பொதுவாக சப்பாத்திக்கு தானமா வச்சு சாப்பிடுவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. எனக்கு பொதுவாக சப்பாத்தி பிடிக்காது. நான் ரோட்டி போட்டால் நல்ல சூடாக இருந்தது அப்படின்னா, அது நல்ல சப்ஜிலாம் நல்லா இருந்ததுன்னா ஒரு 2-3 ரோட்டி எடுத்துக்குவேன். ஆனால் எனக்கு எப்போவுமே இந்த மாதிரி காய்கறி நிறைய வச்சு இட்லியோ தோசையோ அந்த மாதிரி வச்சு சாப்பிட்றது அப்படிங்கிறது பிடிக்கும். அதோட கஷாயம், தினம் ஒரு கஷாயம் சாப்பிடுங்க அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிற மாதிரியே தான் நானும் தினந்தோறும் அன்றாடம் ஏதாவது ஒரு கஷாயம். இன்றைக்கி வந்து சித்திரத்தை இந்த மாதிரி மூலிகைகள்லாம் போட்டு தயார் பண்ணக்கூடிய ஒரு கஷாயம் வச்சுருக்கேன். இந்த உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறமா இன்றைக்கி ஒரு மாம்பழமும் நான் சாப்பிட போகிறேன். ஏன்னா ஒவ்வொரு சீசன்லேயும் என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ அந்த பழங்கள் வந்து நம்ம சாப்பிட்ணும். அதனால் எனக்கு மாம்பழம் ரொம்ப பிடிக்கும். அதனால் இரவு இந்த உணவுக்கு பிறகு ஒரு மாம்பழம், அதுக்கப்புறமா ஒரு 100 அடி தூரம் நடப்பேன். அதுக்கப்புறமா வழக்கமாக போய் உட்காந்து எழுதி படிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னுடைய உறக்கத்துக்கு நான் போயிடுவேன். இன்றைக்கி காலையிலிருந்து உங்களோட என்னுடைய நாளை பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதில் ஏதாவது ஒரு பகுதியில் பரவாயில்லையே நம்மளும் இதை மாதிரி செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணி உங்களோட வாழ்க்கையும் நீங்கள் புத்துணர்ச்சியாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்முடைய வாழ்க்கை எப்போவும் மகிழ்ச்சியாக இருக்கணும், ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல மகிழ்ச்சியான நாளாக இருக்கணும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை நான் உள்ளன்போட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய அன்பான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு மற்றும் ஒரு சிறப்புக்குரிய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.